பாட்டி இன்றைக்கி வெஜிடபிள் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறேன் பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டு முட்டைக்கோஸ், உப்பு, வெங்காயமும் பூண்டும், ஒரு 3 வெங்காயம், 4 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன் பாட்டி. டொமேட்டோ 2, பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டை 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். மூடி வச்சிடலாம். ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் மைதா போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் மைதா, சர்க்கரை 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு ஒரு சிட்டிக்கை போட்டுக்கோங்க. இது கலக்கிற அளவுக்கு பால் ஊற்றிக்கோங்க. பாட்டி அந்த கரெக்டாக அதை காமிக்கிறேன், எப்படி கலக்கணும்னு, திக்னஸ் வரணுன்றதை காமிக்கிறேன். பாருங்கள், இந்த திக்னஸ் வரணும். இந்த மாதிரி திக்னஸ் தோசை மாவு பதத்துக்கு வரணும். இப்போ இது கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மூடி வச்சுருவோம், வேகட்டும்.
Cheese, mozzarella cheese. பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சி டிஃபன் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் சாப்பிடுவாங்க. இதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் நீங்களும் சாப்பிடுங்க. Thank you.